அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பிலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தினசரி செய்திகளை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நேயர்களே அதை பார்க்க வேண்டும், அதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சொல்ல ஏனென்று சொன்னால் எல்லா தகவல்களையும் இதில் சொல்ல முடிவதில்லை. ஆகவே இந்த சேனலை மிகவும் குறி குறிப்பு குறிவைத்து கொண்டு இருப்பதால் பல தகவல்களை நாம் வைகறை வெளிச்சம் வைகறை விஷன் சேனலில் தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஈரானுடைய தாக்குதல் எப்போது வரும் என்பது பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்து வருகிறது. ஹிஸ்புல்லா தன் தாக்குதலை வழக்கம் போல் அல்ல, இன்னும் அதிகமான வீரியத்தோடு தாக்கி கொண்டிருக்கிறது. அது டெல்லவிக்கு பக்கத்திலே போய்விட்டதாக நேற்று அறிவிப்புகள் அறிவிக்கின்றன. இப்பொழுது அரபு நாடுகளின் நிலை என்ன என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அரபு நாடுகள் நேற்று ஓஐசி என்று சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸினுடைய கூட்டத்தில் இஸ்மாயில் ஹனையா அவர்கள், அதாவது ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர், அவர்கள் கொலை செய்யப்பட்டதை கண்டித்திருக்கிறார்கள். அடுத்து அரபு நாடுகள் எல்லாம் பல ந நக்கலான பேச்சுகளை அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் த சொல்லுகின்றன. இஸ்ரேலை தங்களுக்கு வேண்டிய ஒரு நண்பன் போல், மிகவும் நெருங்கிய நண்பனை போல் பாவித்து கொண்டுதான் அந்த உரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீ ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டு பின்னாடி எங்கள் கால்களிலே வந்து விழுகின்றாய். இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சேர்த்து நேற்றைய உரையில் குறிப்பாக இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு இடத்தில் உனக்கு சௌரியப்படுகிறது என்பதற்காக நீ தாக்குதலை நடத்தி விடுகிறாய், அதன் பிறகு எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று எங்களிடம் வருகிறீர்கள். இன்னொன்று, நீங்களெல்லாம் ஜனநாயகத்தை பற்றியும் மனித உரிமைகளை பற்றி நிறைய பேசுவீர்கள், ஆனால் காசாவில் நடக்கின்ற கொலைகளை பற்றி நீங்கள் பேசுவதில்லை. இதெல்லாம் ஒரு ஸ்டீரியோ டைப்பாக எல்லாரும் ஒன்று போல எழுதி படித்த மாதிரி எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா எல்லாம் பேசியிருக்கின்றன. நீங்கள் செய்திருப்பது தெளிவான இஸ்ரேல் ஈரானுடைய ஆளு ஆளுமையை நீங்கள் மீறி அங்கே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றீர்கள் என்பதெல்லாம் நன்றாக பேசியிருக்கிறார்கள். அவற்றை கேட்பதற்கும் கெட்டு பத்திரிகைகள் செய்தி எழுகின்ற எழுதுகின்றவர்கள் இந்த அரபு நாடுகளெல்லாம் இனிமேல் இஸ்ரேலுக்கு வேலை உதவி செய்யாது, இது வரைக்கும் செய்துகிட்டு இருந்ததை இன்டைரக்டாக ஒத்துக்கிட்டாங்க, இஸ்ரேலுக்கு உதவி செய்யாது என்று எழுதுகின்ற அளவுக்கு அரபு நாடுகள் நேற்று பேசியிருக்கின்றன. அரபு நாடுகளிடமிருந்து அந்த உதவியை இஸ்ரேல் எதிர்பார்க்க முடியாது என்று. ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அரபு நாடுகளெல்லாம் இப்படித்தான் பேசும், உரிய நேரம் வரும்போது அவை இஸ்ரேலுக்கு உதவி செய்யும். ஏனென்று சொன்னால் இந்த அரபு நாடுகளிலே குறிப்பாக சவுதி அரேபியா இஸ்லாமிய இயக்கங்களை வெறுப்பது, the axis of Islamic resistance என்பது அதற்கு ஒரு உவமை. அதை நாம் வைகறை விஷன் சேனலிலும் அதிகமாக சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது ஜோர்டானை நாம் வேறொரு விதத்தில் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஜோர்டானில் தான் காசாவில் இருக்கின்ற மக்கள் மூச்சு திணறி அங்கே ஓட வேண்டும். பாலஸ்தீனத்தின் இதர பகுதியில், அதாவது இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலின் இதர பகுதியில் குடியிருக்கின்ற மக்களும் ஜோர்டானுக்கு போய்விட வேண்டும். அதை ஜோர்டான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேல் எதிர்பார்க்கிறது. நீ வந்து அகதிகள் முகாமை அங்கே அனுப்பதற்கு நீ உதவி செய்ய வேண்டும். வெஸ்ட் பேங்கில் இருந்த நிறைய பேரை, மேற்கு கரையில் இருந்து நிறைய பேரை விரட்டி விட்டார்கள். அவர்களும் இனிமேல் ஜோர்டானுக்கு வருவாங்க. அதே மாதிரி ஜெருசலத்திலிருந்து நிறைய பேரை விரட்டி விட்டார்கள், அவர்களும் இனி அங்கே வருவார்கள். அவர்களையும் நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல் ஒரு ரகசிய ஒப்பந்தத்தை ஜோர்டானுடன் போட்டிருக்கிறது என்று பேசுகிறார்கள். ஆகவே இந்த அரபு நாடுகளை நம்புவதற்கில்லை என்று ஒரு சிலர், இன்னொரு சிலர் பழையது போல முன்னாடி முந்தைய காலகட்டங்களை போல இஸ்ரேலுக்கு உதவி செய்யாது என்று சொல்லுகிறார்கள். இதனிடையே ஈரானுடைய தாக்குதல் வரும் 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 என்று போகிறது, வரும் வராது என்பது போல. ஆனால் அது நிச்சயமாக வரும் என்பதுதான் ஈரானுடைய முடிவு. அப்பொழுது இந்த அரபு நாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இணைந்திருங்கள், வைகறை விஷன் சேனலை பாருங்கள். அப்டேட்ஸ் இடம்பெற்றிருக்கின்றன. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.